அவர் இந்திய தேசத்திலே ரத்தம் சிந்தும்படியாக நேரடியாக இயேசு கிறிஸ்துவை போன்று ஈட்டியினால் இதயத்தில் குத்தப்பட்டவர் தோமாவாகிய இயேசு. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தோமா மரித்த இந்த மலைக்கு பேரு இந்தியாவுல பரங்கி மலை. பரங்கி காய்கள்லாம் நிறைய கிடைக்குமா? ஆனா அந்த பரங்கிக்காய் கிடைக்கிற மலைக்கு இன்னைக்கு பரங்கி மலை அல்ல, சென்ட் தாமஸ் மவுண்ட் என்று பெயர் சூட்டப்பட்டதற்கு காரணமே இது இப்பொழுதல்ல, இன்றைக்கு நேற்று முளைத்த ஒரு சின்ன பூக்கள் அல்ல இது. அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய பேர் சொல்றாங்க வெள்ளைக்காரன் கொண்டு வந்து கப்பல் அமெரிக்காவிலிருந்து இயேசுவை இறக்கி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. வெள்ளைக்காரன் வந்து 400 வருஷம் தான் ஆகுது இந்தியாவுக்கு. ஆனால் இயேசுவோடு ஊழியம் செய்த தோமா இந்தியாவிலே கால் வைத்து 2000 வருடங்கள் ஆகிறது. 2000 வருடங்கள், 2000 வருடங்கள் இந்தியாவிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அல்லேலூயா. தோமா வந்து இங்கே சொன்னது ஊழியம், அந்த ஊழியம் மறைக்கப்பட்டிருக்கிறது. தோமா உருவாக்கின இலக்கண தமிழில் பேசின கிறிஸ்தவம் மறைக்கப்பட்டிருக்கிறது. தோமா என்பது ஒரு பெயர் அல்ல, ஊழியக்காரனுடைய பெயர் அல்ல. தோமா என்பது வரலாறு, இந்தியாவிலே வரலாறு படைக்கப்பட்டதான ஒரு பெரிய பெயர். அல்லேலூயா. ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வேறொன்று விரும்புகிறேன். இயேசுவோடு கூட இருந்த தோமா இந்தியாவுக்கு வருவதற்கு ஆண்டவரால் அனுமதி பெற்றவராய் அவர் இந்தியாவிற்கு வந்தார். அல்லேலூயா. அவர் வந்தவுடனே ஜெபித்த அந்த இடம் சின்ன மலை. இது எல்லாமே மானாவாரி மவுண்ட் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த மானாவாரி மவுண்ட் ரோடு என்றால் மலை வழிபாதை. இந்த மலையில தான் அவர் ஜெபிச்சாரு. அதுதான் சின்ன மலை, லிட்டில் மவுண்ட் ஏஜி சர்ச் பக்கத்துல இருக்கிற அந்த குகை இன்றைக்கும் இருக்கிறது. இந்த இடமெல்லாம் இன்றைக்கும் மாறாமல் அப்படியே இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவரை துரத்தும் பொழுது, சாகடிக்க வேண்டும் என்று துரத்தும் பொழுது அவர் சின்ன மலையிலிருந்து பரங்கி மலையிலே போய் அங்கே ஜெபித்தார். அந்த இடத்துல ஈட்டில குத்தப்பட்டதுனால அந்த மலை புனித தோமா மலை என்று அங்கே பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, அவருடைய சரீரத்தை, சென்ட் தாமஸ் உடைய சரீரத்தை நம்ம மெரினா பீச்சில தான் புதைச்சிருக்கிறாங்க. அல்லேலூயா. இந்த கல்லறை இந்தியாவிலே பழம்பெருமையான ஒரு கல்லறை, நேரடியாக பார்க்கக்கூடிய கல்லறை. செத்து போனவர்கள் சுடுகாடு என்று பயப்படுகிற கல்லறைகளை கண்டு மக்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தோமாவுடைய கல்லறைக்கு இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் சென்று ஜெபம் செய்வதற்கு ஒரே ஒரு காரணம், அவர் இயேசு கிறிஸ்துவின் சீடர். அந்த கல்லறை, அந்த சுடுகாடு இன்றைக்கு புனிதமான இடமாக இந்தியாவில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
முதலாவதாக பெந்தேகோஸ்தே ஊழியங்கள் ரோட்டில வந்து பறைசாட்டி கொண்டிருக்கிறது என்றால் இதற்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தவர் யார் என்றால் பரம கர்த்தர் இயேசு கிறிஸ்து. இதை முன்னின்று வழிநடத்தி இப்படிப்பட்ட ஒரு புரட்சி பேராயங்களை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய அன்பு பேராயர் டாக்டர் பிஷப் மோகன்தாஸ் ஐயா அவர்கள். அல்லேலூயா. இதை சட்ட ரீதியாக அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்டு சட்ட ரீதியாக அனுமதி பெறப்பட்டு இங்கே கொண்டு வந்ததை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறவர் நம்முடைய பிரின்சிபல் மோகன்தாஸ் அப்பகிட்ட அவர்களை வாழ்த்துகிறோம். அல்லேலூயா. ஒவ்வொருவரும் பேர் சொன்னால் இந்த நேரம் போதாது, பர்மிஷன் முடிஞ்சிடும். அல்லேலூயா. இதற்கு மேல ஒரே விஷயத்தை சொல்லி என்னுடைய இந்த சிறு உரையை நான் முடிக்க விரும்புகிறேன். அல்லேலூயா. இதற்கு பெயர் பரிசுத்த வேதம். இந்த பைபிளை 400 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் சீகன் பால் மூலமாக வந்தது என்று எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேப்பர்ல இல்ல, ஓலை சுவடுகளில எழுதி தோமா இந்தியாவில வைத்தார். இன்றைக்கும் அது அரசாங்க கிடங்குகளிலே கடந்து கொண்டிருக்கிறது. ஓலை சுவடுகளிலே பைபிள் இருக்கிறது. ஒரு கிறிஸ்துவ கையில் அதை எடுக்க முடியாதபடி பதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஏன் இந்த மறைவு? ஏன் இந்த ஒளிவு? வெளியில கொண்டு வந்து பாருங்கள். கிறிஸ்தவர்கள் செய்த புரட்சி, கிறிஸ்தவர்கள் பேசுகிற பேச்சு, அவர்கள் கொண்டு வந்த விஞ்ஞானங்கள். அல்லேலூயா. இந்த ஒரே ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், தோமா வரும்போது கையில பைபிள் இல்லை. ஆனா தோமா வருவதற்கு முன்னாடி இந்தியாவுல 4 பைபிள் இருந்தது. இது பரிசுத்த வேதம். தோமா வருவதற்கு முன்னாடி 2000 வருஷத்துக்கு முன்னாடி ரிக் வேதம், யசுர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம், 4 வேதங்கள் இருந்தது. அந்த 4 வேதத்துல இந்தியாவில பழம்பெரும் வேதங்களாகிய ஆரியர்களுடைய இந்திய வேதத்திலே இயேசு கிறிஸ்துவை பிரஜாபதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பிரஜாபதி பிரஜைகளுக்கு பதிலாய் வந்தவர். கன்னி பெண் வயிற்றில முதலாவது குளோனிங் முறையில் அல்ல, முதலாவது உலகத்திலே ஸ்பெஷல் குளோனிங் அல்ல, ஸ்பெஷல் பிறப்பு, ஸ்பெஷல் பர்த் யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் பிறந்தார் முதல் முதல்ல. ஆம்பளை உறவு இல்லாம, ஆம்பளை தொடாம ஒரே ஒரு பொண்ணு குழந்தை பெத்தனா அது கன்னி மரியம்மா தான், புனித கன்னி மரியம்மா. அந்த குழந்தையை தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த குழந்தை உண்மை என்று சொன்னது உலகத்திற்கு யார் தெரியுமா? இந்தியாவினுடைய வான சாஸ்திரிகள். இயேசு குழந்தையா பிறந்த பிறகு முதல் முதல்ல கிழக்கிருந்து வான சாஸ்திரிகள் போயிட்டு, இந்த குழந்தை தான் பிரஜாபதி, இந்த குழந்தை தான் இயேசு, இந்த குழந்தை தான் தெய்வகுமாரன், இந்த குழந்தை தான் பாலகன், இந்த குழந்தை தான் குமாரன், பாலகன், குமாரன், பாலகுமாரன் என்று சொல்லுது இயேசு கிறிஸ்து ஒருவர் ஈட்டில குத்தப்பட்டவர் இயேசு. அல்லேலூயா. இந்த இயேசுவை நம்புங்க. இந்திய வேதங்களில் 3000 வருஷத்துக்கு முன்னால் சொல்லப்பட்டது. அமெரிக்கக்காரனுக்கு இந்தியாவுக்கு சம்பந்தமே இல்லை. தோமா இந்தியாவில் வர்றப்போ அமெரிக்கான்ற ஒரு நாடே கிடையாது.
எங்களை ஏன் அமெரிக்காக்காரங்கிட்ட சேர்க்கிறீங்க? America, United State of America 1700 தான் உருவாச்சு. இது வரலாறு. அந்த வரலாறு தெரியாம தப்பு தப்பா எங்களை திட்டாதீங்க. வரலாறு தெரிஞ்சுக்கின்னு திட்டுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வெள்ளைக்காரனுக்கு முன்னாடி இயேசுவை இந்தியாவோடு தோமாதான் தோமாதான் இது ஏமான்னு யோசிச்சு பாருங்க. Praise the Lord.